Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, காரப்பருப்புன்னு ஒரு டிஷ்ஷு. இது வந்து நம்ம இந்த சாத்து கூட கலந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு. பெருசாக வீட்டில் காய்கறிகள் எதுவும் இல்லாத போது வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு வெறும் துவரம்பருப்பு வச்சு இந்த டிஷ்ஷு ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட் ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். சாதத்து கூட கலந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வாங்க அந்த காரப்பருப்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 150 கிராம் துவரம்பருப்பு கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவராக ஊறின்னு. இந்த ஊறின துவரம்பருப்பை டேரெக்டாக குக்கரில் சேர்த்துறேன். சேர்த்துட்டு அந்த பருப்புக்கு தேவையான தண்ணி ஜாஸ்தி இல்லாமல் பருப்புக்கு மேலே ஒரு இன்ச்சு, இதுலேயே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் கல்லுப்பு, நல்லா ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் நெய். குக்கரை மூடி ஒரு 3 விசில் விடுங்க. நம்மளோட காரப்பருப்பு தயாராகிடும். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சிடறேன். இந்த பக்கம் ஸ்டவ் பற்ற வச்சு நான் ஒரு கடாய் வைக்கிறேன். கடாய் சுடட்டும். நம்ம வச்ச கடாய் சுட்டு எடுத்து நான் ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் ஜீரகம், ட்ரை ரோஸ்டிங், ஒரு 6 குண்டு மிளகா, இதை லோ ஃப்ளேமில் நல்லா வருங்க. நல்லா வறுபட்டு எடுத்து இந்த ஸ்டேஜில் அரை மூடி தேங்காய், அரை மூடி துருவின தேங்காவை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதையும் அந்த தேங்காயில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் போகிற வரைக்கும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்க. ஈரப்பதம் போய் கலர் மாற ஆரம்பிக்குது. நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த பேலன்ஸ் சூட்லேயே இதை நல்லா பிரட்டி விடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். பார்த்தீங்களா, ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் நல்லா கலர் மாறி வருது. ஸோ அந்த கடாய் சூடே போகும். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போ இது ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். வந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு கொர கொரன்னு ஒரு பொடியை அரைச்சிப்போம்.
இப்போது நம்ம இந்த சீரகம், தேங்காய், காஞ்ச மிளகாய் நான் மிக்சிக்கு மாற்றிக்கிறேன். இதை ஒரு கொர கொர பொடி அரைச்சி உங்களை நான் காட்டுறேன். நம்மளோட பருப்பு 4 சவுண்டு வந்துடுது. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். அந்த தேங்காய், ஜீரகம், மிளகா இது இந்த மாதிரி ஃபைன் பொடியாக திரிச்சுன்று. நம்மளோட காரப்பருப்புக்கு நம்ம வேக வச்ச பருப்பு பார்த்தீங்களா? நம்மளோட பருப்பு நல்லா மசியாக cook ஆகிருக்கு பாருங்க. இதை சும்மா இப்படி ஒரு கரண்டியாலே கடைஞ்சி விட்டுறணும். நான் அந்த ஸ்டவ் ஆன் பண்ணி நம்மளோட பருப்பு வச்சுருக்கேன். இந்த பருப்பில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது இப்போ நல்லா அந்த பருப்பு மறுபடியும் ஒரு கொதி வரட்டும். கொஞ்சமாக ஒரு வெள்ளைத்துண்டு, கட்டி பெருங்காயம் கரைச்சி வச்சுருக்கேன், அது ஒரு ஸ்பூன் விட்டுறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு நான் இப்போ ஏற்கனவே வேக வைக்கும் போது போட்டிருந்தேன், இப்போ ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கல்லுப்பு. நல்லா ஒரு கொதி வரட்டும். நம்மளோட பருப்பு நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த வறுத்து அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை அப்படியே சேர்த்துருக்கோம், மொத்தமாக சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு ஒரு கலர் இதை ஸ்லோ பண்ணி ஸ்லைட்டாக ஒரு கொதி வந்துட்டு இருக்கட்டும். நம்மளோட அந்த தாலுக்கு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கடாய் வச்சுருக்கேன். நெய் விட்டு தாளிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இந்த ஸ்பூனில் ஒரு 5 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய். நம்ம விட்ட நெய் நல்லா சுட்டு எடுத்து அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சுட்டு இருக்கு. கொஞ்சமாக ஜீரகம், ஒரு 3 காஞ்ச மிளகா கிள்ளி சேர்க்குறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணு. இதை வந்து இந்த தாளிப்பை இந்த தாலில் சேர்த்துருக்கேன்.
நம்மளோட காரப்பருப்பு ஒரு பாரம்பரியமான ஒரு டிஷ்ஷு தயார். எப்படி இருக்கு பாருங்க. ரைஸ் கூட ரொம்ப நல்லா இருக்கும். வெறும் ஒரு சுட்ட அப்பளம் இருந்தால் போதும். ஸோ நம்மளோட காரப்பருப்பு தயார். ஃபினிஷ் பண்ணும்போது கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி ஃபினிஷ் பண்ணிடுறேன். கொஞ்சம் உப்பு தேவைப்படுது, உப்பு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கடைசியாக ஃபினிஷ் பண்ணி எடுக்கும்போது இந்த கரண்டியில் ஒரு முக்கால் கரண்டி எலுமிச்சம்பழ சாறு, இது ஆப்ஷன். கலக்கி காரப்பருப்பு தயார். நம்மளோட பாரம்பரியமிக்க ஒரு காரத்தால், ஒரு ஃபென்டாஸ்டிக் ரெசிபி. ரைஸ் கூட ரொம்ப டெட்லி காம்பினேஷன். சப்பாத்தி, பூரி, நான் கூட தொட்டு சாப்பிடலாம். ஸோ நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸலன்ட் ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாது. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.